Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒருமுறை இறை வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய தியான சிந்தனையாக நமக்கு இறைவன் தருவது மத்தேயு எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். அன்புக்குரியவர்களே, இறைவன் இந்த நற்செய்தி வழியாக விண்ணரசை ஒரு கடலிலே வீசப்படுகிற வலையோடு ஒப்பிட்டு பேசுகிறார். வலை கடலில் வீசப்படுகிற வலையானது எல்லா விதமான மீன்களையும் வாரி கொண்டு வருவது போல நாம் ஒவ்வொருவருமே இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றோம். இந்த வலையானது ஒரு பொழுதும் தன் அகத்தே வரக்கூடிய மீன்களை பாகுபடுத்துவது கிடையாது. மாறாக அந்த வலை எல்லா மீன்களையும் வாரி கொண்டு வருகிறது. ஆனால் கரைக்கு வந்த பிறகு அந்த மீனவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதை பாகுபடுத்துகிறார். இது நல்ல மீனா, உண்ண தகுந்த மீனா இல்லையா, அல்லது இதை விற்க வேண்டுமா, அதை களைய வேண்டுமா என்பதை அங்கே அவர்கள் முடிவு செய்கின்றார்கள். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையும் அப்படித்தான். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உறுதியான ஒன்று இருக்கிறது, அது இறுதி தீர்ப்பு. இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவருமே இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம். இறைவன் ஒவ்வொருவருமே அவருக்கு அருகில் வர வேண்டும் என்று விரும்புகின்றார். அப்படி அருகில் வருகிற பொழுது இறைவன் அந்த இறுதி தீர்ப்பின் வேளையிலே நம்மை அங்கே நல்லவராகவும் தீயவராகவும் அங்கே பிரித்து நல்லவர்களை விண்ணகத்துக்குள்ளும் தீயவர்களை நரகத்திற்குள்ளும் தீர்ப்பிட்டு அனுப்புகின்றார். இங்கே எப்படி நான் நல்லவன் தீயவன் என்று அடையாளப்படுத்தப்படுவது? காரணம், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. எல்லாருமே வாழ்க்கை முழுவதும் நல்லது செய்வது கிடையாது. எல்லாருமே வாழ்க்கை முழுவதும் தீயது செய்வது கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நன்மை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, தீமை செய்வதற்கான சூழலும் இருக்கிறது. நன்மை செய்கின்றார்கள், நன்மை செய்கின்ற அதே மனிதனுக்குள்ளே தீமையும் வெளிப்படுகிறது. அப்படி இருக்கிற பொழுது இறைவன் எப்படி ஒரு மனிதனை நல்லவன் தீயவன் என்று பிரித்து பார்க்கிறார்? அன்புக்குரியவர்களே, அது கடவுளுடைய பொறுமையிலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு குணம். காரணம், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பாவம் இருக்கிறது, தீமை இருக்கிறது. ஆனால் கடவுள் மனம் மாறுவதற்கான வாய்ப்பை கொடுக்கின்றார். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மனமாற்றத்திற்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தான் செய்தது தவறு என்று உணர்ந்து கொண்டு தன் தவறுகளை குறித்து மனம் வருந்தி இறைவனுக்கு அருகிலே வருகின்றார்களோ அவர்கள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்படுகின்ற நல்லவர்கள்.
எனவேதான் தூய பவுஸ்தினா வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார், மக்களே, உங்களுடைய பாவங்கள் எத்தனை பெரிதாக இருந்தாலும் என்னுடைய இரக்கம் அதனினும் பெரிது. இன்னும் நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் என் இதயத்தை காயப்படுத்துகிறது என்பது உண்மைதான். ஆனாலும் யார் ஒருவர் ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே என்று சொல்லி ஆண்டவரே என் மீது இரக்கம் ஆயிரும் என்று சொல்லி அவர் இரக்கத்திற்கு அருகில் வருகிறார்களோ அப்ப அந்த ஆன்மாக்களை நான் ஒரு பொழுதும் புறக்கணிப்பது கிடையாது என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். அவ்வாறெனில் யாரெல்லாம் ஆண்டவருடைய இரக்கத்தை நாடுகிறார்களோ அவர்கள் இர கடவுளுடைய இரக்கத்தினால் நல்லவர்களாக்கப்படுகிறார்கள். காரணம், மனமாற்றத்திற்கான அழைப்பையும் அருளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதே வேளையிலே தாங்கள் செய்வது தவறு என்று உணர்த்தப்பட்ட பிறகும், மனமாற்றத்திற்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுத்த பிறகும் தங்களுடைய பாவங்களை நியாயப்படுத்தி கொண்டு, நாங்கள் என்ன அப்படின்னா பெரிய பாவம் பண்ணிட்டோமா, அவங்கெல்லாம் பண்ணாததா பண்ணிட்டோமா, இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா என்று சொல்லி செய்த தவறுகளை கூட நியாயப்படுத்தி கொண்டு மன மாற்றத்திற்கு செல்லாமல் க உள்ளம் கடினப்பட்டவர்களாக வாழ்கிற மனிதன்தான் இறை சந்நிதியிலே தீயவனாக இருக்கின்றான். பாவம் செய்பவர்கள் எல்லாம் தீயவர்கள் அல்ல, மாறாக பாவம் செய்த பிறகும் அந்த பாவத்தை உணர்ந்து மன வருத்தம் கொள்ளாமல் கடினத்தோடு உள்ளம் உள்ளம் கடினப்பட்டவர்களாக வாழ்கிற மனிதன் நரகத்திற்கு தகுதியுள்ளவனாக மாறுகிறான். அன்பார்ந்தவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு முன்பாக இறுதி தீர்ப்பில் நிற்க வேண்டிய மனிதர்கள் நாம. நம்முடைய வாழ்க்கையிலும் குறைகள் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையிலும் பாவம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவே தகுந்த காலம். எனவே நம்முடைய வாழ்க்கையின் பாவங்கள் குறைகளை அன்றாடம் உணர்ந்து அவற்றிற்காக மனம் வருந்தி ஆண்டவருடைய இரக்கத்திற்காக அன்றாடம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவருடைய இரக்கம் நம்மை விண்ணகத்துக்கு தகுதியுடைய நல்லவர்களாக நம்மை மாற்றுகிறது. அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் உம்முடைய விண்ணகத்திற்கு தகுதியுள்ள நல்லவர்களாக வாழவே ஆசைப்படுகிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் மனமாற்றத்திற்கான வாய்ப்பை நீர் தருகிற பொழுது எங்கள் பாவங்களை குறித்து நியாயப்படுத்தாமல், மாறாக அந்த பாவங்களை குறித்து மனம் வருந்தி உமக்கு அருகிலே உம்முடைய இரக்கத்தை நாடி வருவதற்கான அருளை எங்கள் இதயத்துக்குள் தாரும் ஆண்டவரே. அன்னை மரியாளே, ஆண்டவருடைய இரக்கத்தை நோக்கி எங்களை வழி நடத்தும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.